திரு PTR அவர்கள், அமைச்சர் PTR அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. அது என்ன செய்தி அப்படின்னா, வங்கதேசத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்கள், உள்நாட்டு குழப்பங்கள், கலவரங்கள், கலகங்கள். நீங்க வந்து வங்கதேச மக்கள் வந்து மாணவர்கள் பெரும் போராட்டம், அந்த பிரதமர் அவர் வந்து உயிர் பிழைத்தால் போதும் என்று இன்றைக்கு இந்தியாவை நாடி வந்து தஞ்சமடைந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. sheikh hasina அங்கிருந்து அவர் வந்து தப்பி இந்தியாவிற்கு வந்திருக்கிறார். ஆனா வங்கதேசம் வந்து சமீப காலமாக ஒன்று சொல்லப்பட்டுச்சு, வங்கதேசம் பொருளாதார ரீதியாக வளர்ந்த நாடாக இருக்கிறது, இந்தியாவோட பொருளாதாரத்தில் வளர்ந்துடுச்சு, டெக்ஸ்டைல் பிசினஸ்ல வந்து திருப்பூரை மிஞ்சிடுச்சு இப்படிலாம் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அதை குறிப்பிட்டு திரு PTR அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, தகவல் தொழில்நுட்ப அமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர், பொருளாதார ரீதியாக வளர்ந்த நாடு என்பது மட்டுமே போதாது, ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும். வங்கதேசத்தில் ஜனநாயகம் காப்பாற்றப்படவில்லை, அது இந்தியாவிற்கு சொல்லக்கூடிய செய்தி அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. என்ன சொல்றாரு திரு PTR அப்படிங்கிறத பற்றியும், அனைத்து கட்சி கூட்டம் வங்கதேசம் தொடர்பாக, வங்கதேச பிரச்சனை தொடர்பாக கூட்டப்பட்டிருக்கிறது. இலங்கையில இதே மாதிரி பிரச்சனை, வங்கதேசத்துல இதே மாதிரி பிரச்சனை, பாகிஸ்தான்ல இம்ரான்கானுக்கு எதிராக இந்த மாதிரியான கிளர்ச்சி ஏற்பட்டுச்சு. இந்தியாவினுடைய எல்லை நாடுகளில் நடக்கக்கூடிய இந்த சிக்கல்கள் இந்தியாவிற்கு என்ன மாதிரியான தாக்கத்தை பொருளாதார ரீதியாக இன்ன பிற விவகாரங்களில் எல்லாம் ஏற்படுத்தக்கூடும் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளோடு மூத்த பத்திரிகையாளர் தராசு திரு ஷாம் அவர்களை நாம் இன்றைக்கு நேர்காணல் செய்ய இருக்கிறோம். சர்வதேச அரசியல் பார்வையோடு இந்திய அரசியல் என்னவாக இருக்கும் என்ற பார்வையோடு வணக்கம் சொல்லி வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் செந்தில்.
சொன்ன மாதிரி சார், இது பொருளாதார ரீதியாக வங்கதேசம் வளர்ந்து இருக்கிறது அப்படின்னு பலரும் விவாதங்கள்ல சொல்லி கேட்டிருப்போம். அப்கோர்ஸ் பல குறியீடுகள்ல வங்கதேசம் வளர்ந்தா இருந்துச்சு, பெரிய அகலமான சாலைகள், ரோடு, அதெல்லாம் இதெல்லாம் இருந்தாலும் கூட இன்னைக்கு ஒரு பெரிய கிளர்ச்சி, கலகம், அந்த பிரதமரே இங்க வரக்கூடிய நிலை. PTR வந்து இது மட்டும் போதாது, ஜனநாயகம் அங்க காக்கப்படல அப்படிங்கிறாரு. இந்த பிரச்சனை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
PTR Thiagarajan கருத்து மிகவும் சரிதான். வங்கதேச பிரச்சனை 1971, 70 எனக்கு காலேஜ் டேஸு. 70ல கல்லூரி அந்த என்னோட கோர்ஸை என்னால் முடிக்க முடியல, பல அரசியல் காரணங்கள். அதனால அன்குவாலிஃபைடு பிஎஸ்சிஏஜி அப்பாயின்மெண்ட்னு எக்ஸாம் பாஸ் பண்ணாமல் அப்போ வந்து ஏரியல் ஸ்ப்ரே, அதாவது விமானம் மூலம் பூச்சி மருந்து அளிக்கிற திட்டம், அதுக்கு வந்து நிறைய வேளாண் பட்டதாரிகள் தேவைப்பட்டார்கள். பிளான்ட் ப்ரொடெக்ஷன் அசிஸ்டண்ட்டுங்கிற ஒரு கவர்மெண்ட் போஸ்ட், அது டெப்டி அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராக மாறிச்சு. எனக்கு அன்குவாலிஃபைடு பிஎஸ்சிஏஜியாக நான் பணிக்கு சேர்ந்தேன். ரொம்ப முதுக முறிக்கிற வேலை, அதாவது விமானத்துலேருந்து பூச்சி மருந்து தெளிக்கணும், ஹெலிகாப்டர் வேணும், அப்புறம் நம்ம ட்ரம்மெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும், வயலெல்லாம் அளக்கணும்னு சரியான வேலை அது. திடீர்னு பார்த்தா வங்கதேச போர்.
ஃபியூயல், விமானம் ஃபியூயல் வந்து தட்டுப்பாடு. இந்த பூச்சி மருந்து அளிக்கிற திட்டம் கைவிடப்பட்டது. நாங்கள் எல்லாம் ரெகுலர் ஜாபுக்கு வர வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. என்னால் அதை மறக்கவே முடியாது. அப்போ வந்து முஜிபுர் ரஹ்மான், ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவரு ரொம்ப பாப்புலர். இந்த 70கள் எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா, தேர்தல். பாகிஸ்தான் என்பது கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான். கிழக்கு பாகிஸ்தான் தான் இன்றைய வங்கதேசம். ரெண்டுக்கும் சேர்த்து தேர்தல், ரெண்டுலேயும் பல்வேறு கட்சிகள். இங்க வந்து அவாமி லீக், அவாமி லீக் வந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மான கட்சி. நம்மளே மாதிரியே அவங்களுக்கு வந்து லாங்குவேஜ் போராட்டம். அதாவது நமக்கு 65 இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாடு. அங்க வந்து 70களுக்கு முன்னாடி உருது மற்றும் வங்க மொழி, இந்த இரண்டுக்கும் இடையிலான டாமினேஷன்ல மேற்கு பாகிஸ்தான் உருது மொழி பேசுபவர்கள் அதிகம், கிழக்கு பாகிஸ்தான் வங்க மொழி பேசுபவர்கள் அதிகம். இது வங்காள பிரிவினையிலிருந்து வருது. 1905ல வங்காள பிரிவினை வந்து வெள்ளையர்கள் ஏற்படுத்தியது. அதுக்கு பிறகு மீண்டும் பல வற்புறுத்தல் காரணமாக வங்கம் ஒன்றாக இணைக்கப்பட்டது. அதிலிருந்து வந்து இந்த மொழி சார்ந்த ஒரு உணர்வு அங்கு இருந்தது. அதாவது மனிதனோட அடிப்படை உணர்வு. இது நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். வட இந்திய அரசியல்வாதிகளும் இதை புரிஞ்சுக்கிடணும். அப்போ உருது, வங்க மொழி, இந்த இரண்டுக்குமான டாமினேஷன்ல ஈஸ்ட் பாகிஸ்தான்ல வெஸ்ட் பாகிஸ்தானுக்கு எதிரான உணர்வு வந்துருச்சு. உருதை வந்து ரொம்ப திணிக்கிறாங்க. அதை வந்து மையப்படுத்திய போராட்டங்கள், மாணவர் போராட்டங்கள். அந்த மாணவர் போராட்டங்கள்லேருந்து வந்த விளைவு காரணமாக அவாமி லீக் கட்சி பிறகு அப்படியே அரசியல் இயக்கமாக வளர்ந்து வரும்போது 1969, 70களில் வந்து பிரம்மாண்டமான வெற்றி.
ஓகே.
எப்படிப்பட்ட வெற்றினா, மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கையில கிழக்கு பாகிஸ்தானோட சேர்ந்த அவாமி லீக் உறுப்பினர்கள் எண்ணிக்கை மிக அதிகமாயிருச்சு. அதாவது பாகிஸ்தானை ஆளுகிற கட்சியாக கிழக்கு பாகிஸ்தானை சேர்ந்த அவாமி லீக், அதுவும் வங்க மொழி பேசுகிற அவாமி லீக் வந்துருச்சு.
ஓகே.
மேற்கு பாகிஸ்தான் கையில ராணுவம், அவங்க அதை விரும்பல. எனவே வந்து ஷேக் முஜிபுர் ரஹ்மான பாகிஸ்தானுக்கு அழைத்து, அதாவது மேற்கு பாகிஸ்தானுக்கு அழைத்து அவரை கைது பண்ணிட்டாங்க. கிழக்கு அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போதே கிழக்கு பாகிஸ்தானுக்கு ஆர்மி அனுப்பிட்டாங்க. ஆர்மி அனுப்பின உடனே மிகப்பெரிய போராட்டங்கள். இதெல்லாமே 70கள் நிலவரம். இந்த நிலவரத்தை கண்ணோட்டமாக கொண்டுதான் இப்ப இருக்கிற வங்கதேச அரசியலை நம்ம பார்க்கணும்.
ஓகே. சோ 70கள்ல அதாவது வங்கதேச பிரிவினைக்கு வெறும் மதத்தின் அடிப்படையில் ஒரு நாட்டை வந்து ஒருங்கிணைத்து விட முடியாது என்பதற்கு அது ஒரு சான்று. மொழி முக்கியமானது அப்படிங்கிற அடிப்படையில வங்கதேச பிரிவினைக்கு இந்திரா காந்தி ஆற்றிய ஒரு பெரும் பணி, இந்திரா காந்தியுடைய பங்களிப்பு எல்லாம் தெரியும்.
கண்டிப்பா
அப்பத்துல இருந்தே இந்தியாவுக்கு வங்கதேசம் ஒரு நட்பு நாடு அப்படிங்கிற பார்வை தான் தொடருதா, இல்ல இடையில எதுவும் பொலிட்டிக்கலா அதுல வந்து சினாரியோ மாறிச்சா? வங்கதேசம், இலங்கை, பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகள் சீன ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்தார்கள். எனவே அமெரிக்கா அவங்களுடைய உள்நாட்டு விவகாரங்கள்ல சில கலகங்கள் நடப்பதற்கு அமெரிக்காவினுடைய பின்னணி இருக்கும் என்றெல்லாம் எழக்கூடிய சந்தேக பார்வைகள், இதை எப்படி புரிந்து கொள்வது? ஆனா இப்பவும் ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா தான் அடைக்கலம் கொடுக்குது. அதுவும் அஜித் தோவல் அதிகாரப்பூர்வமாகவே வந்து அவர் அவங்கள போய் சந்திக்கிறாரு. இந்த பார்வைகள் எல்லாம் எப்படி பார்க்கணும்?
பாகிஸ்தான் அரசியல் வந்து 3 ஏன்னு சொல்லுவாங்க. அல்லா, ஆர்மி, அமெரிக்கா. இந்த 3 ஏ தான் வந்து பாகிஸ்தானோட பாலிடிக்ஸ்.
ஓகே.
அமெரிக்கா நினைச்சதுனாலோ ஆர்மி நினைச்சதுனாலோ இல்ல மதம் மூலமாக உணர்வுகள் தூண்டிவிடப்பட்டாலோ பாகிஸ்தான் பாலிடிக்ஸ் மாறிடும். இதுதான் வந்து அங்க எப்போதுமே நிலவுகிற விஷயம்தான். எனவே அமெரிக்கா உள்நாட்டு அரசியல்ல தலையிடுது என்பதெல்லாம் உண்மையா தான் இருக்கும். ஆனா நம்ம இதுல எதுல இருந்து நம்ம பார்க்கணும்னா, 71 ஷேக் முஜிபுர் ரஹ்மான் வங்க தந்தையாக அவர் ஆட்சி பொறுப்பேற்கும் போது அவர் செய்த அரசியல் பிழை என்னன்னா, அவர் வந்து ஒரு இன்டர்நேஷனல் பொலிட்டிஷியனா பிஹேவ் பண்ணாரு. உள்ளூர் பாலிடிக்ஸ்ல கவனம் செலுத்தல. உள்ளூர் பாலிடிக்ஸ் வந்து ரொம்ப அமைதியின்மை, வறுமை, மதம் சார்ந்த உணர்வுகள் இப்படி இருந்த உள்ளூர் பாலிடிக்ஸ். 71ல இருந்து 75, 75க்குள்ளேயே வந்து அந்த ஆட்சி வந்து கசந்துருச்சு மக்களுக்கு. இப்ப 75ல நமக்கு இங்க எப்படியான நிலைமைனா, இந்திரா காந்தி அம்மா 71 மீண்டும் ஆட்சியை பிடித்தார்கள். இன்னும் சொல்லப்போனா இதே வங்கதேசத்துல அவங்க எடுத்த துணிச்சலான நடவடிக்கைகள், இந்தியாவின் இரும்பு மகள், இந்தியாவின் துர்கை என்றெல்லாம் வாஜ்பாயே பாராட்டின இந்திரா காந்தி அம்மா அடுத்த 4 வருஷத்துல அவங்க ஆட்சி கசந்து அவங்க இங்க எமர்ஜென்சி டிக்ளேர் பண்றாங்க. அதுக்கு சற்று முன்னதாக வங்கதேசத்துல எமர்ஜென்சி டிக்ளேர் ஆச்சு. இரண்டு நாடுகளோட அரசியல்லையும் இது ஒன்னாவே நீங்க பார்க்கலாம். Mujibur Rahman emergency, Indira Gandhi emergency. எமர்ஜென்சிக்கு பிறகு நம்ம ஜனநாயக பாதையில் இருந்ததுனால தேர்தல் தோல்வி, இந்திரா காந்தி கௌரவமாக எக்ஸிட் ஆனாங்க. ஆனா வங்கதேசம் ஜனநாயக பாதையில இல்லைங்கிறதுனால ராணுவம் டேக் ஓவர் பண்ணுச்சு. ஷேக் முஜிபுர் ரஹ்மான் உட்பட அவரது குடும்பத்தினர் ஒரு 40 பேரா வந்து அவங்க தேக கொலை பண்ணிட்டாங்க. சோ வங்கதேசத்தின் தந்தை, வங்கதேசம் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் வங்கதேசத்தின் சொந்த ராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்டார். இந்திரா காந்தி அம்மா இந்தியாவுக்கே வந்து அவங்க பெரிய அளவுக்கான ஒரு இரும்பு மகள், இந்தியாவின் துர்க்கை, அவங்களும் வந்து அவங்களோட மெய்காப்பாளர்களால வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க.
ஓ! எஸ். எஸ்.
ஒரு சோகமான ஒரு ஒற்றுமை இது.
ஆமா.
அப்போ 75 எமர்ஜென்சி, அங்கேயும் எமர்ஜென்சி, 77க்கு பிறகு அங்க ஆட்சி மாற்றங்கள், இப்படியான குழப்பங்கள் வரும்போது அந்த குடும்பத்துல தப்பி பிழைச்சதுதான் இப்போ வெளியில வந்திருக்கிற பிரைம் மினிஸ்டர் sheikh hasina, அதாவது முஜிபுர் ரஹ்மானோட மக.
ஓகே. ம்.
அவங்க தற்செயலா வெளிநாட்டுல இருந்ததுனால அந்த கொலை முயற்சியிலிருந்து அவங்க தப்பிச்சாங்க.
ஓகே.
அப்போ அதுக்கு பிறகு அவங்களுக்கு இங்க இந்தியாவுக்கு தான் வந்திருந்தாங்க. அடைக்கலம் கொடுத்தது இந்திரா காந்தி அம்மா தான்.
ம்.
77 to 80 வந்து மொரார்ஜி தேசாய் ஆட்சி. அப்போ இங்க இவங்க இந்தியாவில தான் இருந்தாங்க. 80ல இந்திரா காந்தி ஆட்சி மீண்டும் வந்தபோது வங்கதேசத்தோட அப்போதைய மிலிட்டரி அரசோட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி இவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு சொல்லி sheikh hasina மீண்டும் வங்கதேசத்துக்கே அனுப்பி வைக்கப்பட்டார்.
ம்.
இதுதான் பழைய வரலாறு. வங்கதேசத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பிறகு அவாமி லீக் கட்சி ரொம்ப உடைஞ்சிருந்தது. ஷேக் முஜிபுர் ரஹ்மான் கட்சி துண்டு துண்டா உடைஞ்சிருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றாக சேர்த்து தெருமுனை போராட்டங்கள் இதெல்லாம் நடத்தி தான் அந்த அடுத்த தேர்தலில் வந்து அவங்களால வந்து வெற்றி பெற முடிஞ்சது. அவங்களுக்கு நேர் எதிர் போட்டியாளர் யாருன்னா இதே ஷேக் முஜிபுர் ரஹ்மானோட ஒரு இராணுவ தளபதியாக இருந்த இன்னொரு ஷேக், அவர் ஒரு ஷேக் ஜியா.
அவங்களோட மக இவங்களோட போட்டியாளர், அவங்களும் அதுக்கு பிறகு பிரதமர் ஆறாங்க.
ஓகே.
ஆக இது வந்து பேட்டில் ஆஃப் பேகம்ஸ் என்றுதான் சரித்திரங்கள்லையும் வரலாற்று குறிப்புகளையும் ரெண்டு பேகங்களின் அரசியல் போர் என்றுதான் வந்து வர்ணிக்கப்படுது.
ம். அழைக்கப்படுது. ம்.
மாற்றி மாற்றி ஆட்சி வரும்போது PTR Palanivelrajan சொன்ன மாதிரி வங்கதேசத்தை பொருளாதார ரீதியாக sheikh hasina கடந்த 10 ஆண்டுகள்ல முன்னேற்றி இருக்காங்க.
ம்.
எப்படி முன்னேற்றி இருக்காங்கன்னா, கட்டுமானங்கள் பெருகி இருக்கு, பெரிய அளவுக்கு வந்து மின்சார வசதி செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, தகவல் தொழில்நுட்பம் செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது, சாலை வசதி மேம்படுத்தப்பட்டிருக்கிறது, அதுல இண்டெக்ஸ் கூடியிருக்கு.
ம். ம்.
ஆனா கிராமப்புற வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், ஏழை மக்களின் பசி பட்டினி, இது வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு.
ஓகே.
ஜனநாயகம் சுத்தமா இல்லை.
ஓகே. ஜனநாயகம். ம்.
எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சாச்சு.
ஓ!
நம்ம நாட்டுல என்ன நம்ம பார்த்துட்டு இருக்கிறோமோ அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர்கள் மீது வந்து மத்திய புலனாய்வு அமைப்புகள் ஏவி விடப்பட்டன.
ம்.
ஊழல் குற்றச்சாட்டுகள், சிறைவாசம், இப்படித்தான் வந்து 15 ஆண்டு ஆட்சி போச்சு.
சரி. ஓகே.
15 இயர்ஸ்.
ஓகே.
இந்த 10 ஆண்டுக்கு மோடி ஆட்சி இப்ப 10ல இருந்து 15வது ஆண்டை நோக்கி போயிட்டு இருக்கு.
ம்.
அங்கேயே இதே மாதிரி 10 ஆண்டு ஆட்சி முடிஞ்சு இன்னொரு 5 ஆண்டு ஆட்சி வந்து தேர்தல் வரும்போது ஒரு கேப் உழுது.
ஓகே.
அந்த கேப்ல கேர்டேக்கர் கவர்மெண்ட் வேணும் என்று எதிர்கட்சிகள் குரல் கொடுக்கு. இந்த அரசோட தலைமைக்கு கீழே தேர்தல் நடத்தக்கூடாது, தேர்தலில் கோளாறுகள் நடக்கும்.
ம்.
அதே மாதிரி குற்றச்சாட்டு இப்ப இங்கேயும் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 70ல இருந்து 80 தொகுதிகள் வரைக்கும் தேர்தல் ஃபிகர் அதுல வந்து நிறைய முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லி மகாராஷ்டிரால இருக்கிற பல அமைப்புகள் குற்றம் சாட்டுகின்றன.
ம்.
தேர்தல் ஆணையத்துக்கு புகார் போயிருக்கு. அந்த குறிப்பிட்ட விதியின் கீழே வந்து மறுபரிசீலனை செய்யணுங்கிற விண்ணப்பங்கள் போயிருக்கு. அதுல குறிப்பாக 10ல இருந்து 15 தொகுதி வந்து வெறும் 1000 ஓட்டு கீழே இருக்கு. அதாவது எம்பி தொகுதி 1000 ஓட்டு கீழே இருக்கு.
ம். 1000 ஓட்டுகளா? ஓகே.
80 தொகுதிகளோட வெற்றி வந்து சந்தேகத்துக்கிடமான வெற்றின்னு குற்றம் சாட்டப்படுகிறது.
ம். எஸ்.
டெமோக்ரஸி VFDங்கிற அமைப்பு அது தேசிய அரசியல்ல பெரிய பிரச்சனையை கிளப்பிட்டு தான் இருக்கு.
எஸ். ஆமா. 89 தொகுதிகள்.
இதே ஆமா, கிட்டத்தட்ட 90 தொகுதி, 70 தொகுதி வந்து ஷூரா சொல்றாங்க.
ஆமா.
அதுக்கான புள்ளி விவரத்துல மேஜரா இருக்கிறது வந்து ஆந்திர பிரதேஷ்ல 12% டிஃபரன்ஸ் வருது,
ஓகே. ஆமா. அப்புறம் ஒடிசா.
அப்புறம் ஒரிசா.
ம்.
அப்போ இதே மாதிரியான குற்றச்சாட்டுகள் தான் அங்கேயும்.
ஓகே.
அப்போ தேர்தல் சுதந்திரமான அரசின் கீழே நடத்தப்படாமல் இது எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட் கீழே நடத்தப்படும் போது அந்த தேர்தலை வந்து எதிர்கட்சிகள் புறக்கணித்தன. எதிர்கட்சி தலைவியும் சிறையில் தான் இருக்காங்க, அதனால அவங்க பங்கெடுக்கவும் முடியாது.
ஓகே. ஓகே.
அவங்க கிட்ட இவங்க என்ன நெகோசியேட் பண்ணாங்கன்னா, நீங்க வெளியில உங்களை விட்டுறோம், ஆனா நீங்க அரசியல் இருக்கக்கூடாது, விலகிருங்கன்னாங்க.
ம். ஓகே.
அவங்க ஒத்துக்கல. ஸோ அது எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன்ல எதிர்கட்சியே பங்கெடுக்கல.
ம்.
90% இடங்களை நாங்களே கைப்பற்றிட்டோம்னு சொல்லி 4th term இவங்களுக்கு, ஹசீனாவுக்கு 4th term.
ஓ!
ஃபோர்த் டேர்ம் இப்பதான் ஜனவரி பிப்ரவரி தான் ஆரம்பிச்சது.
சரி.
ஆகஸ்ட் கூட வரல. 6 மாசத்துக்குள்ளே இவ்வளவு பெரிய கிளர்ச்சி, பெரிய அளவுக்கான பொருட்சேதம், உயிர் சேதம், அவங்க வந்து நாட்டை விட்டு தப்பிச் செல்ல வேண்டிய நிலை.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி சார், வளர்ச்சிங்கிறத வச்சுதான் இந்தியாவிலும் வளர்ச்சி வாதங்கள் வைக்கப்படுகிறது. PTR தான் குறிப்பிடுறாரு. வங்கதேசத்திலும் வளர்ச்சி வாதங்கள், இப்ப நீங்க சொன்ன மாதிரி பெரிய சாலைகள், கட்டுமானங்கள்னு சொன்னா, அடித்தட்டு மக்களுக்கான வேலையின்மை, இப்ப இந்தியாவிலுமே வேலையின்மை அதிகரிக்கிறது, வங்கதேசத்திலும் வேலையின்மை இருக்குது அப்படின்னா, அப்ப செல்வம் வந்து ஒரு குறிப்பிட்ட 1-2 நபரிடம் குவிக்கப்பட்டு விட்டது. இப்ப இங்க எப்படி அம்பானி அதானி தான் வளர்கிறார்கள், மற்றவர்கள் வளரவில்லை அப்படின்னு சொல்றோமோ, அந்த மாதிரியான ஒரு சூழல். அதாவது ஜிடிபில ஒரு 4 பேர் வளர்றாங்க, அதை வச்சு ஜிடிபி வளர்ந்ததா காட்டுறாங்க. ஆனா அந்த வளர்ச்சி என்பது பரவலாக்கப்படவில்லை வங்கதேசத்துல. அதுதான் சிக்கலுக்கு காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதான் அப்படின்னா எந்த இடத்துல ஷேக் ஹசீனாவுடைய பொருளாதார கொள்கைகளில் தவறா இந்த குறிப்பிட்ட போராட்டம் வெடிப்பதற்கு அடிநாதமாக இருந்த சிக்கல் அந்த இடஒதுக்கீட்டு சிக்கல், அதையும்
இடஒதுக்கீட்டு சிக்கல் அது ஹசீனாவே அவங்களே வலிந்து உருவாக்கி கொண்ட ஒரு விஷயம். ஏன்னா 71 வந்து அந்த போராட்டம், நான் ஆரம்பத்துல விளக்குன மாதிரி எங்க காலகட்டம் 70 71 தான் விடுதலை போர். 70 71 விடுதலை போர்ல ஈடுபட்டவர்களின் வாரிசுகளுக்கு இப்ப இடஒதுக்கீடு, அதாவது கிட்டத்தட்ட 50 வருடம் கழித்து அப்படியான ஒரு அது
பேரம்பேத்திகளுக்கெல்லாம் கூட இடஒதுக்கீடு.
ரொம்ப மோசமான ஒரு பாலிசி அது.
ஆமா.
அதை எதிர்த்து மாணவர்கள் வரும்போது ஹசீனா செய்திருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இதை வந்து அது ஹைகோர்ட் என்ன பண்ணுதுன்னா, அந்த இடஒதுக்கீட்டு கொள்கையை ஹைகோர்ட் தலையிட்டு மாற்றுது. அவங்களோட ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல், சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போகும்போது சுப்ரீம் கோர்ட் என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு நான் கட்டுப்படுறேங்கிற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாலே இந்த பிரச்சனை வந்திருக்காது.
ஓகே. ஓகே.
அவங்க அப்படி சொல்லல. இன்ஸ்டன்ட் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, போராட்டக்காரர்கள்லாம் தேச விரோதிகள், விடுதலை போருக்கு எதிரானவர்கள், ரசாக்கர்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துவாங்க.
ஓகே. ஓகே.
ரசாக்கர்ங்கிற வார்த்தை என்னன்னா, இவங்க எல்லாம் வந்து மேற்கு பாகிஸ்தான், அது பழைய பாகிஸ்தானோட கைக்கூலிங்க, அவங்க தூண்டி விடுறாங்க, வெளிநாட்டு சக்திகள் வந்து
ஓகே. நம்ம நம்ம ஊர் பாஷையில சொல்லணும்னா ஆன்டி இந்தியன் மாதிரி.
ஆன்டி இந்தியன் மாதிரி தான், ஆன்டி பங்களாதேஷி, வெளிநாட்டு சதி, வெளிநாட்டு அதுல நிறைய பேர் அந்த குற்றச்சாட்டு கீழே தான், தேச துரோக குற்றச்சாட்டு கீழே தான் கைது பண்ணாங்க.
ஓகே.
அப்புறம் வந்து அடக்குமுறை, அதாவது காவல்துறை, இராணுவம், இதோட அடக்குமுறை. அப்போ நிறைய அங்கிருந்து பல கட்டுரைகள் வருதுங்க. இப்போ வந்து ஒரு நோபல் பரிசு பெற்ற ஒருவரை வந்து அரசு அமைப்பதற்காக அழைக்கிறாங்க இல்லையா, அவர் வந்து அமெரிக்கால இருக்காரு.
ம். ம்.
அவரு ஏற்கனவே பல பேட்டிகள் கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டிகள் அவரு பெரும்பாலும் இதெல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்றாரு.
ஓகே.
அதாவது வளர்ச்சிங்கிற பேர்ல வெறுமனே வந்து கட்டுமான திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, அந்த பலன் வந்து மக்களுக்கு போய் சேரல, அப்ப இப்படி முக்கியத்துவம் கொடுக்க கூடாது, இது வந்து விவசாய நாடு, நம்மளே மாதிரி தாங்க கங்கை சமவெளி, அது நம்ம டெல்டா சொல்றோம் இல்லைங்களா தஞ்சாவூர், அதே மாதிரி அது கேஞ்சஸ் டெல்டா, கங்கை சமவெளி.
ஆமாமா. ம்.
அப்போ வந்து மிகப்பெரிய நாடு, அந்த நாட்டுல வந்து தண்ணீர் வளம், நில வளம் ஜாஸ்தி.
ஓகே.
அப்ப இயல்பாக கிராமங்களும் கிராமத்துல இருக்கிற விவசாயிகளும் முக்கியம், அவங்க வாழ்க்கை முன்னேறணும், கிராமப்புற வறுமை இருக்கக்கூடாது, அப்படி முயற்சி செய்ய வேண்டிய ஒரு நாடு நகர்ப்புறங்கள்ல இருக்கிற கட்டுமானங்கள்லையும் சாலை அமைப்புகளையும் கவனம் செலுத்துச்சு.
ம். ஓகே.
ஸோ முழுமையா கீழே வந்து டோட்டலா எக்கானமி ரூயின்டு. ஆனா வெளித்தோட்டம் என்னன்னா நீங்க சொல்ற மாதிரி புள்ளி விவரங்கள் தான்.
ஓகே.
புள்ளி விவரங்கள் பெரிய வளர்ச்சி, இமாலய வளர்ச்சி, நம்ம வந்து உலகத்துல வந்து பெரிய வளர்ச்சி குறியீடுகள்ல முன்னணி வகிக்கிற ஒரு நாடு, இப்படியான ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க.
பெரிய வளர்ச்சி, இமாலய வளர்ச்சி. ம். ஓகே.
அதாவது வெறுமனே பிம்பம் அல்லது புள்ளி விவரம் இது மட்டுமே வைத்து மக்களோட பசியை தீர்க்க முடியாது.
எஸ்.
அப்போ அந்த இயல்பான ஜனநாயக எதிர்ப்பு குரல்களுக்கு அரசு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், அதை செவிமடுக்கணும். ஆனா அவங்க 15 வருஷம் ஆட்சியில மோஸ்ட் அரகண்ட் அப்படின்னு அதை அவர் சொல்றாரு, அந்த நோபல் பரிசு வாங்கினவர்.
ம்.
இப்போ மிலிட்டரி கவர்மெண்ட் அவரை வந்து இடைக்கால அரசு அமைப்பதற்கு அழைக்குது, அவர் ஒத்துக்கிறாரான்னு தெரியல.
ஓகே.
அப்போ இது எதை காட்டுது அப்படின்னா, டோட்டலாவே வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், கீழ்மட்டத்துல இருந்து எந்த தகவலும் மேல போய் சேரல.
எஸ்.
சிம்பிள் ரீசன் என்ன அப்படின்னா, குறிப்பாக இவரே என்ன சொல்றாருன்னா, எக்கனாமிக் அஃபண்டர்ஸ், அதாவது பேங்கெல்லாம் ஏமாத்தினவன் தான் sheikh hasina அமைச்சரவையிலையும் அவங்களோட அதிகார வர்க்கத்திலையும் பெரிய அளவுக்கு இடம் பெற்றார்கள்.
ம். ம்.
தமிழ் அதை நீங்க பார்க்கலாம், பொருளாதார அதை எல்லாமே படுபயங்கரமா மேட்ச் ஆகுங்க.
ஓகே. எல்லாம் எல்லாமே மேட்ச் ஆகுது. ம்.
இந்தியன் பாலிடிக்ஸோட தற்போதைய நிலைமை, வங்கதேசத்தோட தற்போதைய நிலைமை, இது எல்லாமே வந்து ஒரு ஜனநாயகங்களுக்கே ஒரு எச்சரிக்கைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். Okay, okay, okay.
அப்போ வெறுமனே மாணவர்கள் மட்டும் நினைத்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திட்டாங்க அப்படி எடுத்துக்கிறதா, இல்ல மக்களும் சேர்ந்திருக்காங்கன்னு எடுத்துக்கிறதான்னா, கண்டிப்பா மக்கள் சேர்ந்திருக்காங்க. ஏனென்றால் எந்த மாணவர் போராட்டத்தையும் நம்ம வந்து ராணுவத்தை வச்சு போலீஸை வச்சு ஒடுக்கத்தான் பார்ப்பாங்க.
சேர்ந்திருக்காங்க.
ஆனா ஜனங்களுக்கு இழப்பதற்கு இனி எதுவுமே இல்லை என்கிற நிலை வரும்போது கிராமங்கள் கிளர்ந்து வருது.
ம். கண்டிப்பா.
பல விஷுவல்ஸ்ல பார்க்கலாம், ஹசீனாவோட பங்களாக்குள்ள புகுந்து பிரியாணி சிக்கன் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா. எஸ். கட்டில படுத்து கட்டிலெல்லாம் படுத்து தூங்க.
அதாவது அந்த உணவுக்கு கட்டில படுத்து படுத்து புரண்டுட்டு இருந்தாங்க. அவங்க சேலையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ஆமா.
அதாவது மக்களோட வெறுப்பு. இது நீங்க இலங்கையில நடந்த போராட்டங்களின் போது இதே மாதிரியான படக்காட்சிகளை நம்ம பார்த்தோம்.
எஸ்.
அப்போ நம்ம வந்து ஒரு அரசுங்கிறது மக்களோட இணக்கமாகவும் அணுகுமுறையோடையும் ஒரு மென்மையோடு நடந்து கொள்ள வேண்டியது.
எஸ்.
ஆனா நம்ம நினைக்கிறது தான் சரி. நம்ம வந்து ஹசீனாவே பல இடங்கள்ல நான் வந்து கடவுளால் அனுப்பப்பட்டவன் தான் சொல்றாங்க.
ம்.
இங்கேயே அதான் சொல்றாங்க பிரதமர் மோடி.
ஓகே. சரி.
இதுல மிகப்பெரிய ஒரு இன்டர்நேஷனல் மேகசின்ஸ்ல, மன்னிக்கணும், இன்டர்நேஷனல் செய்தித்தாள்கள் என்ன போடுறாங்கன்னா, sheikh hasina ஏன் லண்டன் போக விரும்புறாங்க அப்படின்னா, பெலாரஸ் நாட்டுல அவங்க ஏராளமான முதலீடுகளை செஞ்சிருக்காங்க.
ம்.
அது ஒரு கிழக்கு ஐரோப்பிய நாடு.
ஓகே.
அந்த நாட்டுல இவங்க வந்து நிறைய முதலீடுகள் செஞ்சிருக்காங்க. சோ அங்க இருக்கிற அவங்க முதலீடுகளை காப்பாத்துறதுக்கு அவங்க லண்டனா தான் இருக்கணும்.
ம். ஓகே.
அது லண்டன்ல இருக்கிற அவங்களோட உறவினர்கள்லாம் அதை பாத்துக்கிறாங்க.
ம்.
இது வந்து பக்கா எஸ்கேப் பிளானு.
இந்தியா வந்து இதுக்கு உதவி இருக்கக்கூடாது, உதவி இருப்பதன் மூலமாக அது ஒன் சைடு எடுக்குது.
Okay.
ஏற்கனவே அங்க ஆன்டி இந்தியன் ஃபீலிங் தான் அங்க வந்து வந்துகிட்டே இருக்கு.
Okay.
குறிப்பாக வந்து பிஜேபி என்பது அவாமி லீகும் பிஜேபியும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றாங்க அங்க.
Okay, okay.
என்னன்னா அடிப்படைவாதம்.
ம்.
அப்ப அவாமி லீக் இஸ்லாமிய அடிப்படைவாதம்னா பிஜேபி வந்து இந்து அடிப்படைவாதம். கம்பேரிட்டிவா நிறைய ஏகப்பட்ட ஆர்டிகல்ஸ் வருதுங்க.
ஓகே.
ஈவன் நம்ம தமிழ்நாட்டுல இருந்து வெளியில வர்ற Times of India, Indian Express எல்லாத்துலயும் இந்த ஆர்டிகல் வருது.
ஓகே. ஓகே.
அப்போ எது ஒரு நாட்டுக்கு ஆபத்தானது? ஜனநாயக விரோத போக்கு. அப்போ அதுக்கு பிறகு தேர்தல் என்பது சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடத்தப்படலைன்னு மக்கள் நினைச்சாங்கன்னா அது பெரிய ஆபத்து.
பெரிய ஆபத்து.
பொருளாதார வளர்ச்சி என்பது சமமாக அனைவருக்கும் பரவலானதாக இருக்கணும். வேளாண்மையை நம்பி இருக்கிற வேளாண்மையை சார்ந்த நாடுகள்ல கிராமங்களை நம்ம என்னைக்கு முன்னேற்ற பாதையை கொண்டு போறோமோ அன்னைக்கு தான் நாடு முன்னேறதா அர்த்தம்.
எஸ். ஓகே.
செல்வம் வந்து செல்வ குவிதல் வந்து ஆபத்து.
ஓகே.
இப்ப இந்தியாலே வந்து பல இண்டஸ்ட்ரீஸ் வந்து இவங்களோட உதாரணமா விஐபி சூட் கேஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, விஐபி இண்டஸ்ட்ரீஸ்
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
35% மேல அவங்க bangladeshல இன்வெஸ்ட்மெண்ட்
ஓ!
Total out. நேத்தே வந்து 3 லட்சம் கோடி ரூபாய் நேற்று மட்டும் பங்கு சந்தையில இழப்பு.
ஆமா. எஸ்.
அப்புறம் வந்து மேரிகோ இண்டஸ்ட்ரி அவங்க 44%, அதாவது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து வங்கதேசத்துல முதலீடு செய்வதற்கெல்லாம் சலுகை காட்டினதுனால ஏற்பட்ட விளைவு.
ம்.
அப்புறம் தாபர் பெரிய company, GCPL, Britannia, Jubilant food work, Trent எல்லாமே வந்து வங்கதேசத்துக்கு குறிப்பாக ஹசீனா கவர்மெண்ட்டுக்கு காட்டப்பட்ட தேவையற்ற சலுகைகள் காரணமாக கெடுவிளைவை சந்திக்க போகிற நிறுவனங்கள்.
ம். ம். ஓகே. ஓகே.
எனவே வந்து நேற்றிலிருந்தே பங்கு சரிவு. இந்திய பங்கு ஏற்கனவே வந்து நம்ம கொஞ்சம் தள்ளாட்டத்துல தான் இருந்தவங்க. ஆர்டிபிஷியலா எலெக்ஷனுக்கு பிறகு ஏத்தி விட்டாங்க ஜூன் 4 ரிசல்ட்டுக்கு பிறகு.
ஓகே.
அதுக்கு பிறகு தள்ளாட்டத்துல எக்ஸிட் போல்லே நம்ம அடி வாங்கினோம்.
எஸ்.
எக்ஸிட் போலுக்கு அடுத்தாப்புல ஆர்டிபிஷியலா ஏத்துனாங்க. இப்போ வந்து ஐரோப்பிய நாடுகள்ல பொருளாதாரம் பலவீனமா இருக்கு, அமெரிக்கால பொருளாதாரம் பலவீனமா இருக்கு. அதுவும் பங்கு சந்தையில எதிரொலிக்கிற நேரத்துல நமக்கு இந்த bangaladesh பிரச்சனையும் வந்துருச்சு.
இந்த சிக்கல். ம்.
இது பெரிய சிக்கல். இது என்ன காரணம்னா அங்கிருந்து வர்ற இனிமேல் படையெடுத்து வரப்போற அகதிகள் எல்லாமே இந்திய மாநிலங்களுக்குள்ளதான் ஊடுருவாங்க.
எஸ். ம்.
நமக்கு வந்து பார்டர் ஸ்டேட்டு ஒரு 4-5 ஸ்டேட் எல்லாமே ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் வந்து bangladeshோட பார்டர் ஷேரிங். மம்தா பானர்ஜி ரொம்ப கவலைப்படுறாங்க. அவங்க வந்து மத்திய அரசாங்கத்தை அடிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஆணி கிடைச்சா கூட ஓங்கி அடிப்பாங்க.
ஆமா.
ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, யாரும் தயவு செஞ்சு அறிக்கையெல்லாம் விட்டுறாதீங்க, ஏனென்றால் மத்திய அரசாங்கமே வந்து நேரடியா பேசி வங்கதேச அரசோட பேசிக்கிடட்டும், மேற்கு வங்கத்துல இருக்கிற அரசியல்வாதியும் மற்றவங்களும் தயவு செஞ்சு அறிக்கை விட்டுற வேண்டாம், அது வந்து மேற்கு வங்கத்துக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துரும்.
எஸ். ம்.
இப்படி மம்தா பானர்ஜி அறிக்கை விடுற நிலைமைக்கு அது மோசமான நிலைமையில இருக்கு.
ஓகே. ஆமா. வெஸ்ட் பெங்காலை பிரிக்க கூடாதுன்னு ஒரு தீர்மானம் கொண்டு வர்றாங்க. அந்த தீர்மானத்தை பாஜகவும் சேர்ந்து ஆதரிக்குது. ஆனா இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை ரெண்டா பிரிக்கணும், மூணா பிரிக்கணும்னு எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க பாஜக. ஸோ வெஸ்ட் பெங்கால் வந்து ஏதோ இடத்துல bangaladesh வந்து இந்தியாவினுடைய மிக அண்டை நாடு. இன்னைக்கு இந்தியா எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள் என்ன மாதிரியான அடுத்த கட்ட சர்வதேச அரசியல் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்தும் அப்படிங்கிற கேள்வி வருது. இந்தியாவினுடைய நிறைவா ஒரு கேள்வி சார், இந்தியாவினுடைய பொருளாதாரத்தில் இது வந்து ஏதேனும் சிக்கலையோ தாக்கத்தை ஏற்படுத்துமா? ஏன்னா அந்த குறிப்பா இந்த டெக்ஸ்டைல்ஸ் பிசினஸ்ல நமக்கும் bangaladesh க்கும் எதுவும் தொடர்பு இருந்துச்சா? அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல், அதே மாதிரி ஸ்ரீலங்கால ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல், இது இந்தியாவுடைய பொருளாதாரத்துல ஏன்னா பங்கு சந்தையில நேற்று பல லட்சம் கோடி ரூபாய் இழப்பு அப்படிங்கிற செய்தி நம்ம பார்க்க முடிகிறது. மூன்றாவது உலகப் போர் வருமாங்கிற அச்சத்தோட எல்லாம் பலரும் அணுகக்கூடிய இடத்துல இந்தியாவிலும் வேலையின்மை அதிகரிக்கிறது, பணவீக்கம் அதிகரிக்கிறது, டாலருக்கு நிகராக இந்திய ரூபாய் மதிப்பு தொடர்ச்சியா வீழ்ச்சி அடைகிறது. பொருளாதார ரீதியாக ஏதும் பெரும் சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதா இந்தியாவுல?
அப்படிதான் தோணுது. ஏன்னா நமக்கு வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளோட திருப்பூருக்கான பாதிப்பு ஏற்படுங்கிற ஒரு அச்சம் எல்லாருக்குமே இருக்கு. வங்கதேசம், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இந்தியாவோட இன்னொரு பகுதியில் இருக்கிற மியான்மர், இது எல்லாத்துலயுமே ஏற்பட்டிருக்கிற இந்த பொலிட்டிக்கல் அண்ட்ரஸ்ட் நமக்கு நல்லது இல்லை. மியான்மர்ல இருந்து வந்த ரோஹிங்கியா முஸ்லிம்ஸ் அவங்க வங்கதேசத்துக்குள்ள வந்து இந்தியாவுக்குள்ள வந்திருக்கிறாங்க.
எஸ்.
கங்கை சமவெளி பூராவுமே இருக்கிற நாமசூத்ரா கம்யூனிட்டி அவங்க வந்து காலங்காலமா நூற்றாண்டுகளாக வந்து இன்றைய வங்கதேசம், அன்றைய கிழக்கு பாகிஸ்தான், அப்புறம் இந்தியாவுக்குள்ள பிரிட்டிஷ் இந்தியாவுக்குள்ள எல்லாம் போய் வந்து கொண்டிருந்த ஒரு கிட்டத்தட்ட இப்போ எஸ்சி பிரிவுல இருக்காங்க, ஒரு நோமாடிக் ட்ரைபு மாதிரி தான்.
ம். ம்.
அவங்க வந்து பிஜேபியோட ஆதரவாளர்களா மாற்றுறதுக்கு, அவங்க ஹிந்துஸ், பிஜேபியோட ஆதரவாளர்களா மாற்றுறதுக்கு தான் சிஏஏ கொண்டு வரப்பட்டது.
ம்.
ஆனா கடைசியில வந்து அது அவங்களுக்கு பலன் அளிக்கல. அவங்க ரொம்ப அதிருப்தியோட இருக்காங்க, இந்தியால இருக்காங்க.
எஸ்.
இப்படி நமக்கான பிரச்சனைகள் ரொம்ப அநேகம். இப்போ இங்க நம்ம கடைபிடிக்க வேண்டிய கொள்கை இதை பற்றி நம்ம வந்து தெளிவா சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா உண்மையிலேயே அது நாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயம்.
எஸ்.
ஆனா நமக்கு வந்து அடிப்படையான ஒரு பாடத்தை இதுல புரிஞ்சுக்கிடலாம். என்ன அப்படின்னா, ஜனநாயக விரோத போக்கு, அதே மாதிரியான பொலிட்டிக்கல் அரகன்ஸ், இந்த ரெண்டும் வந்து ரொம்ப ஆபத்தானது.
ம். ம். ஓகே.
இன்னும் சொல்ல போனால் அண்ணாவோட ஒரு வசனம் தான்,
ம்.
காலத்தின் விபரீத குறிம்பார், சாலையோரத்திலே வேலையற்றதுகள், வேலையற்றதுகள் மனதிலே வீணான சிந்தனைகள், வேந்தே இதுதான் காலத்தின் விபரீத குறி.
ம். எஸ். சோ அதை நோக்கி நகர்த்திடக்கூடாது. இளைஞர்களுக்கு வேலை அவசியமானது. அதை நோக்கி இந்தியாவை நகர்த்தணும். விபரீதமான சிந்தனைகள் ஏற்படுவதில் வேலையின்மை அப்படிங்கிறது முக்கிய காரணம் அப்படிங்கிற, ஏன்னா நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்காவே அதன் அடிப்படையில் தான் கொண்டு வரப்பட்டுச்சு. வேலையில்லா திண்டாட்டத்தாலதான் அங்க வந்து சாதிய மோதல்கள் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி. ஸோ அண்ணாவின் கோட்டோடி நம்ம நிறைவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன் சார். வங்கதேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு ஜனநாயக பூர்வமாக அனைத்து நாடுகளுக்குமே ஒரு பாடம் தான் அப்படின்னு PTR சொன்ன அந்த கருத்தை நம்ம மீண்டும் ஒரு முறை நினைவூட்டி உங்களுடைய வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் நெஞ்ச நேர்ந்த நன்றிகள் சார். வணக்கம்.
நிறைய சலாம் சொந்தங்களே, திரு தராஷாம் சார் அவர்கள் சொன்னது போல அவர் 70களில் இருந்து அந்த ஹிஸ்டரியை மீண்டும் நினைவூட்டினார். அவர் ஒரு தகவல் களஞ்சியம் பெட்டகம் தான். பல வரலாற்று தரவுகளை சமகால அரசியலோடு இணைத்து பார்ப்பதற்கு அவர் நமக்கு உதவி செய்தார். அவருக்கும் பார்த்த உங்களுக்கும் நன்றி. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.